மரத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைன்ன உடனே அந்த மரம் வந்து பேசுது, தம்பி நீ எங்கே போகிறேன்னு கேட்டுதான். இல்லை இல்லை, நான் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ண போகிறேன். சிவபெருமான் கிட்ட போய் நான் வந்து என்னுடைய நிலைமைகளை சொல்லி நான் பல கேள்விகள்லாம் கேட்க போகிறேன், அதுக்காக போகிறேன்னாராம். அப்போ அந்த பையன்கிட்ட சொல்லுது மாமரம், அப்பா நீ போய் சிவபெருமானை பார்த்தீன்னா என்ன ஏன்டா என் மரத்தில் வந்து பழுக்கிற அத்தனை பழமும் யாருக்குமே உதவாத மாதிரி ஒரு புழு பிடிச்சிருக்குதுன்னு போய் கேட்டுன்னு வந்து சொல்றியா அப்படின்னு மாமரம் கேட்குது. சரி நான் உனக்காக இறைவன் கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி கொஞ்சம் தூரம் நடந்து போறாப்புல. போனமாக கொஞ்சம் தூரம் போகும்பொழுது ஒரு பாதையில் என்ன பண்ணுது, ஒரு பெரிய பாம்பு, நல்ல பாம்பு இப்படி அப்படியே ஒரு 2 அடி உயரத்துக்கு படத்தை தூக்கி காட்டுது. படம் ஆடுது, திருப்பி அப்படியே பத்துக்குது, திருப்பி எழுந்து படம் ஆடுது, அப்படியே பத்துக்குது. போற வழியில ஒரு 10 அடி நீளம் இருக்கும் பாம்பு, 2 அடி தூக்கி படம் ஆடுது, திருப்பி அப்படியே பத்துக்குது. பத்துக்கணுன்னே இவன் வந்து நின்றுக்கிட்டு அந்த பாம்பு கிட்ட பேசுறான், அப்பா நீங்க இருக்கிற இடத்துக்கு நாங்க வந்தா எங்களை கட்சி போடுவீங்க, நீங்க நாங்க போற வழியில வந்து இந்த மாதிரியா பத்துக்கின்னு எழுந்து எழுந்து படம் ஆடிட்டு திருப்பி அப்படியே படுத்துக்கிறிய, இது என்ன நியாயம் இதுன்னு சொல்லி பாம்பு கிட்ட கேட்கறான் அந்த பையன். கேட்ட உடனே பாம்பு சொல்லுது, சாதாரணமா இப்ப நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை இட்லி சாப்பிடுவீங்க காலையில?
3 அல்லது 4.
3 இல்லைன்னா 4. ஒரு 20 இட்லியை கொடுத்தா என்ன ஆகும் உங்க கதை?
அவ்வளோதான்.
சாப்பிட முடியாது.
அவ்வளோதான்.
ஒரு 20 இட்லியை கொடுத்தா ஒன்று ஜீரணமாகாது, இல்லைன்னா வாந்தி வந்துடும், வாந்தி வந்துடும் எப்பவுமே.
சாப்பிட்டே
அந்த மாதிரி நான் வந்து ஒன்றுமே இல்லை, எனக்கு 2 இட்லி சாப்பிட்டா கூட வயிறு அப்படியே 20 இட்லி சாப்பிட்டா மாதிரி அப்படியே திம்முன்னு ஆகிப்போகுது. நான் வந்து கொஞ்சம் இறை சாப்பிட்டேன், என்னால் நகரவே முடியல, ஏன்னு தெரியல. சாப்பிட்டது என்னமோ கொஞ்சம் இறை தான், அந்த இறையே எனக்கு சுமையாகுது, என்னால் நகர முடியல. நானும் நகர நகர முயற்சி பண்ணுறேன், நகர முடியல. அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னா அவன் என்ன சொல்கிறான், எனக்கு ஒரு வரம் கொடு, நான் உன்னை மெதுவாக இழுத்து ரோடு ஓரத்தில் விடுறேன் உன்னை, ஆனால் என்னை கடிக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் நீ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாம்பு சொல்லுது, இல்லை இல்லை நான் உன்னை கடிக்கலாம் மாட்டேன், யாராவது என்னை அடிச்சு போடுறதுங்காட்டியும் நீ ரோடு ஓரத்தில் என்னை இழுத்து விடுன்னு சொல்லிச்சு. அதை மெதுவாக இழுத்து எடுத்து போய் மரவான இடமா விடுறான். விட்ட உடனே அந்த பாம்பு கேட்குது, ரொம்ப நன்றிப்பா உனக்கு, நீ எங்கே போகிற அப்படின்ட்டு. நான் இந்த மாதிரி தவம் செஞ்சு சிவபெருமானை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சொல்லுது, எனக்கு என்ன சாப்பிட்டாலும் என்னால் நகர முடியாத அளவுக்கு ஆகிப்போகுது, ஏன் எனக்கு இந்த மாதிரி நிலைமைன்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட என்னுடைய நிலைமையை சொல்லி நீ கொஞ்சம் கேட்டு பாரு அப்படின்னு அந்த நல்ல பாம்பு சொன்ன உடனே உனக்காக நான் சிவபெருமான்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு போகிறான். போகும்பொழுது அப்போ வந்து இருட்டி போகுது. இருட்டின உடனே பார்த்தமாக ஒரே ஒன்றுமே தெரியல. ஒரு இடத்துல ஒரே ஒரு குடிசை ஒன்று இருக்குது. நேராக போய் அந்த குடிசையினுடைய கதவை தட்டுறான். கதவை தட்டின உடனே ஒரு முனிவர் வெளியில் வர்றாரு. வந்த உடனே, என்னப்பா இந்த மாதிரி அகால காலத்தில் போய் இங்கே வந்திருக்கிற, நிறைய விஷ மிருகங்கள்லாம் இருக்கு, நீ போய் இந்த மாதிரியே வந்துக்கிறியன்னு சொன்ன உடனே, இல்லை ஐயா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு வழி போக்கேன், காட்டில் போய் தவம் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன், இருட்டி போச்சு, அதனால இங்கே தங்கிட்டு காலையில் போயிடுறேனே நான் அப்படின்னு சொன்ன உடனே, சரி நீ உள்ளே வாப்பா தங்குன்னு சொல்லி அவனை உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டு, நீ என்ன வேலையாக போகிற, எங்கே வந்தேன்னு கேட்குறாரு. அப்போ இவன் நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி தவம் பண்ணி சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய போகிறேன், சிவபெருமான்ட்டு நான் சில கேள்விகள்லாம் கேட்கணும், எனக்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது மனசில். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அப்பா நீ போய் தவம் பண்ணும்போது சிவபெருமான் உனக்கு காட்சி கொடுத்தாருன்னா என்னுடைய பிரச்சனை உனக்கு இது, அதையே நீ சொல்லு அப்படின்றாரு அந்த முனிவர். என்னன்னு உடனே, நான் ஒரு 10 ஏக்கரா வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிறேன், எல்லாம் தண்ணி பாய்ச்சி விட்டு கதிரெல்லாம் நல்லா கதிர் வந்துக்குது. பால் காட்டுற நேரத்தில் என்ன பண்ணேன்னா தண்ணி நிற்கணும் கழனியிலெல்லாம், தண்ணி அப்படியே ஊறிக்கினே இருந்தால் தான் கதிர் வந்து பெருசாக முத்தும் நெல்லெல்லாம். திடீர்னு ராத்திரியில் என்ன ஆகி தானாகவே மடை திறந்துக்கின்னு தண்ணியெல்லாம் வெளியில் போயிடுது. நான் பகலில் வந்து அடைச்சிட்டு தண்ணி பிடிச்சி விட்டு போகிறேன் பாரு, காலையில் வந்து பார்க்குற மடையை வெட்டிட்டு தண்ணி தானாக வெளியில் போயிடுது. நான் ஒரு நாள் ஒளிஞ்சு நின்று பார்க்குறேன், ராத்திரி முழுக்கம் யாருமே வந்து எதுவுமே பண்ணலை, மடை தானாகவே வெட்டிக்கின்னு தண்ணி வெளியில் போகுது. எனக்கு இது என்னன்னே புரியல. இது நீ சிவபெருமானை பார்த்தீன்னா என் நிலைமையை சொல்லி எனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு கேள அப்படின்னு சொன்ன உடனே, சாமி நான் உங்களுக்காக சிவபெருமான்ட்ட கட்டாயமாக இதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறான், காலையில் பொழுது விடிஞ்ச உடனே அப்படி போகிறான். ஒரு நாளெல்லாம் நடந்து போன உடனே திரும்ப ரெண்டாவது நாள் ராத்திரி ஆகுது. ஆகும்பொழுது ஐயோ ராத்திரி ஆகி போச்சே, நம்ம எங்கே போய் தங்குறது, மிருகங்களாக இருக்குமே அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு இடத்துல மரத்து மேலே ஒரு சின்ன வெளிச்சம் தெரியுது, விளக்கு வெளிச்சம் மாதிரி. அப்போ நேராக அங்கே போகிறான். போனோமாக்கா அந்த மரத்து மேலே ஒரு பரண் அமைத்து மரத்து மேலே ஒரு வேடுவனும் வேடு வச்சும் தங்கியிருக்காங்க. அங்கே மரத்து மேலே பரண் அமைத்து தங்கி இருந்துன்னா இவன் போனவொடனே இவனை பார்த்துட்டு அவன் கீழே இறங்கி வந்தான் வேடுவன். வந்துட்டு, என்னப்பா தம்பி, குழந்தையாச்சு, அவன் 12-13 வயசு பையனாச்சு, என்னடா ஏன்டா தம்பி இந்த மாதிரி இருட்டில் இங்கே வர, விலங்குகள்லாம் உன்னை அடிச்சு போடுமாடானா? இல்லை இல்லை, நான் காட்டில் தவம் செய்யலான்னு போனேன், என் மனசுக்கு எந்த இடமும் இன்னும் சரியாக புரிபடலை, அதனால் வந்து இருந்தால் இருட்டு போச்சு, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் உங்கள் கூட தங்கிட்டு நான் காலையில் போயிடுறேன்னு சொன்ன உடனே, சரி நீ வாடான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், மனைவியை கூப்பிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து தேனும் தினைமாவும் இருக்கு, அதை பிசைஞ்சு அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொடு சாப்பிட்டான்றான். அவன் என்ன சொல்கிறா, இருக்கிறது 2 பேருக்கு மட்டும்தான் சரியாக்குது, இதுக்கு மேலே மூணாவது ஆளுக்கு கொடுக்குற அளவுக்கு இங்கே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, சரி நீ நம்ம 2 பேருக்கும் கலந்து பாகம் பிரித்து எனக்கு கொடுக்குறத கொடு அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுற, தேனு தினைமாவையும் கலந்து 2 பாதியாக்கி ஒரு பாதி அவன் எடுத்துக்கிறா, ஒரு பாதி எடுத்து வேடுவங்கிட்ட கொடுக்குறான், இதான் உன் பங்கு அப்படின்ட்டு. அவன் என்ன பண்ணுறான், அந்த பாகத்தை எடுத்து அப்படியே அந்த பையன் கையில் கொடுத்து, தம்பி நீ சாப்பிட்றா இதை அப்படின்றான்.
சாப்பிட்றான்னு ஐயோயோ உங்களை விட்டுட்டு நான் எப்படிங்க சாப்பிட்றது, அது முறையே கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் இதை பாதி பாதி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைடா நீ என்னுடைய விருந்தாளிடா, நீ கட்டாயம் நான் உன்னை வயிறார சாப்பாடு போடணும், நீ தான் இதை சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி வேடுவன் ரொம்ப கட்டாயப்படுத்துறாப்புல. படுத்துன உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுறான், சரி கொஞ்சமாவது நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த தினை மாவுல கொஞ்சம் எடுத்து கொடுக்குறான். அவர் சாப்பிட்ட உடனே அந்த அம்மா என்ன சொல்லுது, அவன் பொண்டாட்டி, இந்த இடத்துல ரெண்டு பேர் தான் படுக்கிறதுக்கு இடம் இருக்குது, இதுக்கு மேலே இடமே கிடையாது, அவனை மேலெல்லாம் படுக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. ஐயோ கீழே விட்டு மக விலங்குகள் அடிச்சிடும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கிற இடத்துல அவன் சின்ன குழந்தை, அவனை நம்ம நடுவில் போட்டுக்கின்னு நம்ம ரெண்டு பேரும் படுத்துப்போம், நடுவில் அந்த குழந்தை படுத்துக்கிட்டுன்னு சொல்லி நடுவில் படுக்க வைக்கிறான். படுக்க வச்ச உடனே காலையில் இந்த பையன் எழுந்து பார்க்குறான் பாரு, வேடுவன் அந்த பரணி மேலேருந்து கீழே விழுந்துட்டு இருக்கிறான். ஏதோ விலங்குகள் கட்சி அவன் செத்து போயிட்டான். செத்து போயிட்ட உடனே இவன் பொண்டாட்டி ஏந்து பார்க்குறா பாரு வேடு வச்சு, அட பாவி என்னை தாலியா இருக்கிறதுக்குன்னே வந்துட்டியாடா, நீ படுபாவி, நீ நல்லா இருப்பியாடான்னு சொல்லி இருக்கிறத எடுத்து அவனை அடிக்கிறான். அந்த பையனை அடிச்ச உடனே அவன் கீழே இறங்கி, ஐயோ நான் செஞ்ச பாவம் என்ன, எனக்கு உதவி செஞ்சவர் போய் இப்படி கீழே விழுந்து செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடுறான் அழுதுக்குன்னே. அவனுக்கு தனியாக போகிறதுல பயம் இல்லை, இந்த மாதிரி வேடுவன் இறந்துட்டானேன்ற அந்த ஒரு துக்கம் அவனுக்கு, நம்மால அவன் செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே போன உடனே ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணலாம் நம்மளுக்கு ஒரு மனசில் அவனுக்கு தோணுது. தோண உடனே அது வரைக்கும் அங்கே உட்காந்துடுறான். உட்காந்து சிவபெருமானை நோக்கி கொஞ்ச நாள் கடுமையான தவம் பண்ணுறான் அந்த பையன். தவம் பண்ண உடனே அப்போ என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நாள் கழிச்சு சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்த உடனே அப்போ அவன் எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அப்பா பார்வை இல்லை, அம்மா நோயாளி, நான் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து அதை ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு மீதியை எங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுப்பாங்க. நான் கேட்டேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை உனக்கு வயசானா புரியுண்டா, நீ வந்து இந்த கொஞ்சம் காலம் ஆனால் புரிஞ்சுப்பேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் தவம் செஞ்சு சிவபெருமானை பார்த்து அதுக்கு என்ன பலன் நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, கொஞ்சம் தூரம் போ, ஒரு அரண்மனை ஒன்று இருக்கும். அந்த அரண்மனையில் போன உடனே அங்கே ராஜா இருக்கார், அவருடைய மனைவி நிறமாத கர்ப்பிணி. நீ என்ன சொல்லு, உங்கள் மனைவிக்கு நாளைக்கு பையன் பிறக்க போகிறான்னு சொல்லு. நீ போய் அவங்க எப்போ பிறக்குமோன்னு தவிச்சுன்னு இருக்காங்க, நாளைக்கு பையன் பிறக்க போகிறான்றத ராஜா கிட்ட சொல்லு. சொன்ன உடனே ராஜா உன்னை கூப்பிட்டு உபசரிப்பார். அப்போ நீ என்ன சொல்லு, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது தரையில் பிறக்கக்கூடாது, ஒரு தங்க தாம்பாள தட்டு வச்சு அந்த தங்க தாம்பாளத்தில் அந்த குழந்தை வயிற்றுலேருந்து வந்து விழற மாதிரி ஏற்பாடு பண்ண சொல்லுன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பண்ணால் என்ன பண்ணுறதுன்னா, அந்த தங்க தாம்பாளத்தில் விழுந்து பார் குழந்தை, அந்த குழந்தைய நீ கேள்வி கேளுடா, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த குழந்தை பதில் சொல்லுன்றார் சிவபெருமான். ஏம்பா பிறந்த குழந்தை பதில் சொல்லுமா, நான் கேட்கக்கூடாது, ஏன்னா சொல்கிறது சிவபெருமானு, நான் உன்னை காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நான் போகிறேன்னு சொல்லிட்டு நேராக அரண்மனைக்கு போகிறான் அந்த பையன். போனமாக்கா காவலாளி உள்ளவே விட மாட்டேன்றான். டேய் இந்த பையனை பார்த்தோன்னே இவன் நேரத்தில் ராஜாவை பார்க்குறான், போட வேற வெளில போட வெளில அப்படின்றான். பரட்டி உருட்டி அடிக்கிறான். அந்த நேரம் பார்த்து உப்பாரிக்கையில் ராஜா வந்து நிற்கிறாரு. பார்த்த உடனே இந்த பையனை உள்ளே கூப்பிடணும்னு தோணுது. காவலாளியை கூப்பிட்டு அவனை உள்ளே அனுப்புடா அப்படின்றாரு. உள்ளே அனுப்புன்னு போன உடனே என்னப்பா விஷயன்றாரு. மகாராஜா காலில் விழுந்து அவரை வணங்கிட்டு, ஐயா நாளைக்கு சாயங்காலம் உங்களுக்கு மகன் பிறக்க போகிறான், உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்காங்களா, எப்போ குழந்தை பிறக்குன்னு எல்லாம் தவிச்சின்னு இருக்கீங்க, நாளைக்கு சாயங்காலம் உங்கள் மகன் பிறக்க போகிறான், மகன் பிறக்கும் பொழுது தங்க தாம்பாளத்தை வச்சு அதில் வந்து விழற மாதிரி குழந்தைய ஏற்பாடு பண்ணுங்க, நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த குழந்தை பேசும் அப்படின்றான். ஏண்டா பிறந்த குழந்தை போய் எங்கேயாவது பேசுமாடா அப்படின்ற ராஜா. ஐயா மகாராஜா இது சத்தியம், இது நான் சொல்லலை, என்னுடைய கடவுள் சிவபெருமான் சொன்னாரு, கட்டாயமா அந்த குழந்தை பேசும் அப்படின்றான். சொன்ன உடனே இவனை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அதே மாதிரி இவன் சொன்ன மாதிரி மறுநாள் சாயங்காலம் மகாராணிக்கு பிரசவம் ஆகுது. ஆன உடனே அதை கரெக்டாக அந்த தங்க தாம்பாளத்தில் விழுற மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு வந்து ராஜசபைக்கு எத்தாந்து வைக்கிறாங்க. ஊரே கூடி நிற்குது. ராஜாவுக்கு ரொம்ப நாள் பொறுத்து குழந்தை பிறந்துக்குது, எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான், முதல்ல ஒரு கேள்வி, எங்கள் அப்பா கண்ணு தெரியாமல் போயிட்டாரு, எங்கள் அம்மா நோயாளி ஆகிட்டாங்க, நான் பிச்சை எடுத்துட்டு வந்து அதை கொடுக்குறேன், எங்கள் அம்மா வந்து அதை ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு எங்கள் 3 பேருக்கும் பகிர்ந்து கொடுக்குறாங்க, நான் இது முறையாமான்னு கேட்டேன், கட்டாயமாக உனக்கு காலம் வரும்போது உனக்கு புரியண்டான்னு சொன்னாங்க, அதனுடைய பலனோ என்னமோ தெரில, நான் சிவன் செஞ்ச உடனே தவன் செஞ்ச உடனே சிவபெருமான் எனக்கு காட்சி கொடுத்தாரு, உங்ககிட்ட போய் கேளுன்னு சொன்னார், அப்போ எனக்கு இந்த கேள்விக்கு முதல்ல நீ பதில் சொல்லு அப்படின்ன உடனே அப்போ அந்த பையன் சொல்கிறான், நீ வந்து காட்டில் வந்து பரண் மேலே படுத்திருந்த பாரு, கீழே விழுந்து விலங்கு கடிச்சிச்ச, அந்த வேடுவண்டா நானுன்னு அந்த குழந்தை பேசுது. முதல்ல உனக்கு வந்து உதவி செஞ்சு சாப்பிட கொடுத்தனுடைய பலன் வந்து என்னை அன்னைக்கு ராத்திரியே இறக்க வச்சு இங்க வந்து மகாராஜாவுடைய வீட்டில் என்னை பிறக்க வச்சிருக்கு, உனக்கு செஞ்ச தர்மம் என்னை வந்து மகாராஜாவா இன்னைக்கு இளவரசன் ஆக்கி இருக்குதுடா, முதல் கேள்வி இது அப்படின்னு சொன்ன உடனே உங்க அம்மா செஞ்ச புண்ணியத்தினுடைய பலன், தர்மத்தினுடைய பலன், சாப்பாடு கொடுத்ததனுடைய பலன் சிவபெருமான் உனக்கு காட்சி கொடுத்தார். இல்லைன்னா உனக்கு சிவபெருமானுடைய காட்சியே கிடைக்காது. உங்க அம்மா செஞ்ச பலன் வந்து உனக்கு காட்சி கொடுத்தாரு. நான் உனக்கு செஞ்ச பலன் இன்னைக்கு மகாராஜா வீட்டுல வந்து இளவரசனா பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா ரொம்ப சந்தோஷம்னு காலில் விழுந்து கும்பிட்டுட்டு, எனக்கு நான் வர வழியில ஒரு மாமரத்தை பார்த்தேன், அதுல இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த கதையெல்லாம் சொன்ன உடனே அப்பா என்ன சொல்லுது அந்த குழந்தை, அந்த மாமரத்தின் அடியில ஒரு பெரிய புதையல் இருக்கு, அந்த மாமரம் யாரையும் அங்க உட்கார விட்டாத பண்ணணும்னு சொல்லி மொத்த பேரையும் வரங்க அத்தனை பேரையும் துரத்துது பயமுறுத்தி. அப்போ இந்த பழத்துல புழுவெல்லாம் வர வச்சு என்னென்னமோ பண்ணி யாரையும் அங்க உட்கார விட்டாத பண்ணிங்குது. அந்த புதையில வெளியில எடுத்து போட்டுதுன்னு வச்சுக்கா, மாமரம் அற்புதமான கனிகள் எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதை சொல்றாரு. சரி ரைட்டு. அடுத்து இந்த பாம்பு இந்த மாதிரியா கொஞ்சோண்டு சாப்பிட்டா கூட நவர முடியாத அளவுக்கு அப்படியே உடம்பு உப்பி போய் நடக்கவே முடியாத அவஸ்தைப்படுதுன்னு சொல்லிட்டு அழுகுது. அந்த நாகத்துக்கு என்ன வழின்னு கேட்ட உடனே, ரொம்ப காலமான வயசான பாம்பு அது. அது என்ன பண்ணுது, விஷத்தெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கட்டி அற்புதமான மாணிக்க கல்லா மாறிக்குது. அதுகிட்ட மாணிக்க கல் இருக்குது, அதை வெளியில கக்கிச்சின்னா அது என்ன சாப்பிட்டாலும் சேர்க்கும். அது உள்ளவே வச்சுங்குது பாரு, அதை எடுத்து முதல்ல வெளியில போட சொல்லு, போட்ட உடனே அந்த பாம்பு என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாகும்டா அப்படின்னு சொல்றாப்புல. சரின்னு அதை கேட்டுக்கின்னு, சரிங்க இந்த முனிவர் வந்து விவசாயம் பண்ணிக்கிறாரு, ராத்திரில மடை தானாவே பத்துக்கிட்டு போகுது, தண்ணி போயிடுதுன்னு சொல்றாரு, இது எதனால அப்படின்னு கேட்ட உடனே அப்ப அந்த குழந்தை சொல்லுது, ஒரு வீட்டுல முத முதல்ல பிறந்த பெண்ணை வயசாகி கல்யாணம் பண்ணாம வச்சுட்டு இருக்க கூடாதான். அதுக்குனால தான் அதை உடனடியாக கல்யாணம் பண்ணி கன்னிகா தானம்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. கன்னிகையை எடுத்து கையில பிடிச்சி தானம் கொடுக்கணுமா, கொடுத்தாதான் அந்த குடும்பம் சுபிட்சமா இருக்குமா. முதல் குழந்தை இன்னும் அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணாத வச்சுங்கிறான்டா அந்த முனிவன், அதனுடைய பாவம் தான் அவனுக்கு இந்த மாதிரி மடை வெட்டின்னு தானாவே வெளியில போகுதுடா. போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்றா, பண்ண உடனே அவன் குடும்பம் நல்லா இருக்கும், அற்புதமான அவனுக்கு வாழ்க்கை கிடைக்கும்டா. அந்த வீட்டுல அடுத்து 2 பொண்ணு இருக்குதுடா, அதுக்கெல்லாம் வாழணும், இந்த பொண்ணை அவனை முதல்ல கல்யாணம் பண்ண சொல்றா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. சொன்ன உடனே அது வரைக்கும் ராஜாவுக்கு என்ன ஆச்சு, இந்த பையன் கேட்குற கேள்விகளா இந்த குழந்தை பதில் சொல்லுதுன்ன உடனே பொண்ணும் பொருளும் வாரி மூட்டை மூட்டையா கொடுத்து எடுத்துன்னு போடா நீ அப்படின்னு சொல்லி வாரி வழங்குறாரு ராஜா. எல்லாத்தையும் எடுத்துன்னு முனிவர்கிட்ட வந்து முனிவர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, நீங்க வந்து உங்க பொண்ணுக்கு உடனடியா வரன் பார்த்து திருமணம் பண்ணுங்க, பண்ண உடனே நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சொல்றாரு, நான் என் பெரிய பொண்ணை உனக்கே கொடுத்துருவேன்டா, நீ ரொம்ப சின்ன பையனா இருக்கிற, அதனால நான் என் பெரிய பொண்ணை வேற இடத்துல கொடுத்துட்றேன், ரெண்டாவது பொண்ணை நான் உனக்கு தரேன், என் பொண்ணை நீ கட்டிக்கடான்னு சொன்ன உடனே சரி நான் கட்டிக்கிறேன், பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் என்னை வந்து பாருங்க நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்துக்கின்னு பாம்பு கிட்ட வராப்புல. பாம்பு காத்துன்னு இருக்குது. அப்போ என் நிலைமை என்னன்னு கேட்டியானோடனே கேட்டேன், பல ஆண்டுகளாக விஷத்தை சேகரித்து சேகரித்து வச்சு மாணிக்கமாக மாற்றி வச்சுங்கிற, அதை எதுக்கு உள்ளே வச்சுங்கிற, நீ வெளியில எடுத்து போட்டீன்னா நீ என்ன சாப்பிட்டாலும் உனக்கு ஜீரணமாகும். பிறருக்கு உதவி செய்கிறவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்க. நீ யாருக்குமே உதவி செய்யாத உள்ளவே அடக்கி வச்சுட்டு இருக்கிறதுனால உனக்கு என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாக மாட்டேங்குது. நீ மற்றவங்களுக்கு உதவியை பண்ணு, பண்ணினா நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்ன உடனே உடனே மாணிக்கத்தை கக்குச்சான். அப்பா இதை நீயே எடுத்துக்கிடா, எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுறா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் நீ இனிமேல் என்ன சாப்பிட்டீனாலும் உனக்கு ஜீரணம் ஆகும்னா கக்கிட்டு குடுகுடுன்னு ஓடுதான் பாம்பு. அது வரைக்கும் ஓடவே முடியாம படுத்துக்கிட்டு இருந்தது. அந்த மாணிக்கத்தை எடுத்துக்கிட்டு நேராக இந்த மாமரத்தாண்ட வந்து மாமரத்தை விஷயத்த சொன்னா எல்லாம் பண்ணி உடனே அப்புறம் மாமரம் என்ன சொல்லுது, தம்பி என்கிட்ட இருக்கிற புதையலெல்லாம் நீ எடுத்துன்னு போடா, நான் நல்லா நிம்மதியாக இருக்கிறேன்டா இனிமேல்ட்டுன்னு சொல்லி அந்த புதையலெல்லாம் அவனை எடுத்துன்னு போக வச்ச உடனே இவன் மெகா கோடீஸ்வரனா மாறிட்டானான். ஏன் மாறினான்னு சொன்னமாக்கா, தானம் பண்ணாங்க பாரு அவங்க அம்மா, அதனுடைய பலன்டா இதெல்லாம். இப்போ நீ ஏன் போய் உணர்ந்த உடனே உனக்கு தெரியுது, பசின்னு வரவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடு, கொடுத்தினா நீயும் நல்லா இருப்ப, உன் சந்ததியும் நல்லா இருக்கும். கட்டாயமா வந்து இருக்கிற தானத்திலேயே மிக சிறந்த தானம் அன்னதானம்னார். அதனால்தான் வள்ளலார் வந்து அணையா அடுப்பை ஏற்றி 100 ஆண்டு காலம் ஆகி இன்னமும் அந்த இடத்துல அத்தனை பேருக்கும் சமையல் போட்டுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தானத்தில் சிறந்தது இந்த அன்னதானம். அன்னதானத்தை யார் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்க எல்லாம் வாழ்க்கையில சுபிட்சமா இருப்பீங்க, கட்டாயமா நல்லா இருப்பீங்க, அற்புதமான வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று இந்த கதையின் மூலமாக நாம் சிறு தகவலை சொல்லி இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.